Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இதை ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செய்து கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. ஒரு கப் கோதுமை வந்துச்சுன்னா போதுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த முறையில் நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்து கொடுத்தீங்கன்னா செஞ்சு கொடுத்த உடனே தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க, உடனே காலி பண்ணிவிடுவாங்க. குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் 2 வாழைப்பழம் நல்லா பழுத்த பழமாக தோலை நீக்கிட்டு கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். நான் பூவம்பழம் சேர்க்குறேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. பெரிய சைஸ் பழம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்கங்க. நான் சின்ன சைஸ் பழம் 2 சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து ஜலிச்சுட்டு எடுத்திருக்கேன். நம்ம வாழைப்பழம் சேர்த்துக்கிறதுனால இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் வந்து சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1/4 கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு எடுத்த கப்பால் ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கிங்க. இப்போ நல்லா நைஸாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு அந்த மாவோடு சேர்த்துருக்குங்க. நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காய் துருவலை நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்குங்க, இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். நெய்யில் வறுத்துட்டு ஸ்நாக்ஸ் செய்யும்போது நம்ம 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. நான் நெய்யில் வறுக்காமல் அப்படியே சேர்க்குறேங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறி வரட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம paniyaram சுட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஊறி இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்க்குறேன். பேக்கிங் சோடான்றது ஆப்பத்து சோடாங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது சேர்த்தா தான் ஆனால் paniyaram நல்லா சாஃப்டாக புஷ்ஷுன்னு இருக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அது சேர்க்காம செஞ்சிங்கன்னா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியார சட்டி வச்சுருக்கேன். நெய் இல்லை எண்ணெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி நெய் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. இப்போ நான் எண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஃபுல்லாக பணியார சட்டியில் சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பணியார சட்டியில் விட்டுக்கலாங்க. இப்போ மிதமான தீயிலே வேகட்டுங்க. இது நல்லா செவந்திருக்கு பாருங்கள். செவந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். சுற்றிரன்னு கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். திருப்பி விட்டு மிதமான தீயிலே மறுபடியும் நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ 2 சைடு நல்லா செவந்துருச்சுங்க. நல்லா வெந்து கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு ஸ்நாக்ஸ் கேட்கும் போது இந்த மாதிரி ஸ்வீட்டாக ஸ்நாக்ஸ் செய்து கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சத்து மிகுந்த இந்த கோதுமை மாவு paniyaram த்தை நீங்கள் செய்து பாருங்கள். முழுக்க முழுக்க நம்ம சத்தான பொருள் தாங்க. நாட்டு சர்க்கரை, கோதுமை மாவு, தேங்காய் இதுதாங்க சேர்த்துருக்கோம். மற்றபடி வேறு எந்த கெமிக்கலும் சேர்க்கல. கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முறையில் இதே அளவோட இந்த கோதுமை மாவு paniyaram த்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.